பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பொங்கல் பண்டிகை தமிழர்களின் திருநாள். தமிழர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கொண்டாடக்கூடிய திருநாள் இது பொங்கல் திருநாள். ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவனே விளையச் செய்தார். ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவன் என்னோடு கூட இருந்தார். தேவன் என் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் என்னோடு கூட இருந்தார். அதனாலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். அதனாலே நான் நன்மையினாலே திருப்தியாக்கப்பட்டேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அழகான ஒரு கோரஸ் பாட போகிறோம். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பும் தெய்வமே. பாருங்களேன், நம்ம கூட வசிப்பதற்கு விரும்பக்கூடிய தெய்வம் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அழகான பாடல் வரிகள், வாங்க பாடலாம்.
இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும்.
நம்மோடு அவர் வாசம் செய்வதனால தான் நம்ம எல்லா காரியங்களிலேயும் வெற்றி சிறக்க முடிகிறது. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாமும் அவரோடு கூட இசைந்திருக்கின்ற பட்சத்துல நிறைவான நன்மைகளை, நிறைவான ஆசீர்வாதங்களை எல்லா நாளும் நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு செகண்டும், ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில் நிறைவான நன்மைகளை, நிறைவான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரோடும் கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.